டே கோவையன்ஸ், உங்களை கூமுட்டையன்ஸ் நினைச்சிட்டாங்கடா எல்லாருமா சேர்ந்து. கடைசி வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ வரவே வராதுடா, வராது. நான் கூட கொஞ்சம் நம்பினேன், இந்த 2026 எப்படியாச்சும் பண்ணி கொண்டு வந்துருவாங்க மெட்ரோவை கோயம்புத்தூருக்குன்னு நினைச்சேன். ஆனா 26 இல்லை 66 ஆனாலும் அது ஆகிற காரியமே கிடையாது சார். இதை நான் சொல்லலை சார், வானதி அக்கா அவங்க வாயை திறந்து அருள் வாக்கா சொல்லியிருக்காங்க. என்ன நேரடியா சொல்லலை, சுரங்க பாதை வழியா வந்து சுத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, 2026 ஐயா எடப்பாடி முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நாங்க கோயம்புத்தூருக்கு மெட்ரோவை கொண்டு வருவோம். இதுக்கு நேரா சொல்லிட்டு போக வேண்டியது தானே, நாங்க வரமாட்டோம், உங்களுக்கு கிடைக்காது. அதான் அவங்க தான் அப்படி சொல்லிக்க. கடைசி வரைக்கும் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ஒரு கனவாவே போயிடும் போல. ஆனா அது அக்கா இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நீங்க பார்த்து, அதாவது ஐயா எடப்பாடியார் ஜெயிச்சா, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சா மெட்ரோ கோயம்புத்தூருக்கு வரும். அதுக்குள்ள என்ன இருக்குன்னா, திமுக இருக்கிற வரைக்கும் நாங்க எந்த ஒரு திட்டத்தையும் இங்க வரவிட மாட்டோம், தரவிட மாட்டோம், இங்க வராது. அதாவது அவன் கொடுக்குற மாதிரி என்னதான் கஷ்டப்பட்டு இவங்க ரெடி பண்ணி அனுப்பிச்சாலும் கொடுத்தீங்கன்னா கடைசியில அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க, நமக்கு ஒண்ணுமே நிற்காது. ஏன்னா அவங்க பண்ணது, அவங்க ஆட்சியில கொண்டு வந்ததாத்தான் எல்லாமே இருக்கும். உனக்கு நல்ல பேர் கிடைக்காது, நமக்கு அடி வாங்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. அதுல இன்னமும் உள்ளுக்குள்ள போனீங்கன்னா பாஜக என்னென்ன பிராடு வேலை, இந்த பம்மாத்து வேலையெல்லாம் கோயம்புத்தூரை வச்சு பார்க்குது அப்படின்றத அக்கா வாயால அவங்களாவே சொல்லியிருக்காங்க. அதைத்தான் இப்போ நம்ம டீகோட் பண்ண போறோம். பண்ணிடுவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. முதலாளிக்கு விசுவாசமா இருக்கணுமா, இல்லை இந்த ஓட்டு போட்ட முட்டா பீசுகளுக்கு விசுவாசமா இருக்கணுமா? இந்த கன்ஃபியூஷன் அக்கா வானதிக்கு ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. அக்கா அதுக்கப்புறம் தெள்ள தெளிவான ஒரு முடிவு, இவங்களாம் நமக்கு முக்கியம், இவங்க இருந்தா நமக்கு என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன, நமக்கு முதலாளி தான் முக்கியம், அதனால முதலாளிக்கே விசுவாசமா இருப்போம் அப்படின்னு நினைச்சு அக்கா முதலாளிக்கு விசுவாசமா இப்ப படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களும் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு எப்படியாச்சும் சமாளிக்கலாம் தான் நினைச்சாங்க, ஒன்றும் முடிய மாட்டேன்டுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு வைங்களேன், அதுக்கு முதல்வர் பொறுப்பு, ஸ்டாலின் பொறுப்பு ஏற்றுக்கணும். அவர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிள் சொல்கிறாங்க இல்லை. ஆனால் அவங்க தொகுதியில் ஒரு அரசாங்க ப்ராஜெக்ட், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், அதுவும் அவங்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று உள்ளே வராமல் நாங்கள் தர முடியாதுன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுக்கு இவங்க பொறுப்பு இல்லை, வானதி அக்கா பொறுப்பு இல்லை. அவங்களுக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இதுக்கும் முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பு, அப்படித்தானே? அவர் தான் இதுக்கு முழு கேட்டால் சொல்கிறாங்க. எங்கள்கிட்ட எல்லாம் கேட்டால் வந்து ஒப்பீனியன் கேட்டால் இவங்க பண்ணாங்க. சென்னை ப்ராஜெக்ட் மெட்ரோ ப்ராஜெக்ட் நடந்துச்சுல, எவ்வளோ பேர்ட்ட ஒப்பீனியன் கேட்டால் அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்களே பார்ப்போம். எவ்வளோ பேர்ட்ட கையெழுத்து கேட்டாங்கன்னு சொல்லுங்களே. நீங்கள் சொல்லிருங்க, அதுக்கப்புறம் அதே மாதிரி பண்ண. உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் தூக்கிட்டு வருவாங்கல்ல, நீங்கள் முதல்வரா அவர் முதல்வரா? நான் தெரியாம தான் கேட்குறேன். அவர் அப்ரூவ் பண்ணால் போதுமா, நீங்கள் அப்ரூவ் பண்ணால் போதுமா? இல்லை உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணுமா என்ன அந்த தொகுதியில் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க சார். இதில் எனக்கு உண்மையில வானதி அக்கா சொல்கிறப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் ஆச்சரியமாக போச்சு. 2026 எடப்பாடி பழனிசாமி ஐயா முதலமைச்சர் ஆகிறாரு ஆகலை, அது அடுத்த பிரச்சனை. ஆனால் அந்த 2026 வர்றப்ப இப்போ இவங்க சொன்ன இந்த 20 லட்சம் இது வந்து இன்னும் 6 மாதத்துக்கு 5 லட்சம் ஜனத்தொகை பெருகிருமா என்ன? எங்கேயாச்சும் கொண்டாந்து யாராச்சும் இறக்கி வைக்க போறீங்களா? இல்லை அதுக்கு ஏதாச்சும் பிளான் இருக்கா? ஆல்ரெடி ஏதாச்சும் கொண்டாந்து 2026 எப்படிப்பா அது வந்து ஈக்குவல் ஆகும்? அப்படியே பார்த்தாலும் 2011 சென்செக்ஸில் எப்படி அதை 15 20 மாற்றுவாங்க? அப்போ எனக்கு புரியல. அப்போ எல்லாமே உங்களுக்கு செட் ஆகி உட்கார்ந்துருக்கு. இப்போ அதை கொண்டு வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது, அப்படித்தானே? அது இல்லாமல் வானதி அக்கா ரொம்ப அழகா சொல்றாங்க, உள்ளுக்குள்ள பெரிய கடை வீதியில போகும், அந்த நஞ்சப்பா ரோட்டுக்குள்ள போகும், இப்படி மக்களை வந்து பயங்கரமா அவங்கள வந்து இது இம்சப்படுத்துவாங்க. இப்போ நீங்க அதுக்குள்ள கொண்டு வந்தா தானே மெட்ரோ, சிட்டிக்குள்ள கொண்டு வந்தா தானே மெட்ரோ. இல்லை பொள்ளாச்சிக்கு coimbatore க்கு இடையில மெட்ரோ போட போறீங்களா? நீங்க கொண்டு வந்து எங்கே கொண்டு வருவீங்க? நீங்க கொண்டு வந்து எங்கே ஆகாசத்துலேருந்து மேலேருந்து மேலே கிரவுண்டு கட்டி கீழே தொங்கும் பாலம் மாதிரி ஏதாச்சும் கொண்டு போவீங்களோ? அதுக்குமே கீழே பில்லர் போடணுமே. பில்லர் போடாம எங்கேருந்து மேலேருந்து கட்டி எழுப்புறது? இல்லை ஐயா மோடி ஒரு கயிறையும் ஐயா அமித்ஷா ஒரு கயிறையும் பிடிச்சிக்குவாங்கல்ல மெட்ரோ, அந்த ட்ரெயின் போயிட்டு ரோப் கார் மாதிரி போயிட்டு வர்றதுக்கு. எனக்கு புரியலை. நீங்கள் வந்தாலும் அதையே தானே செய்யணும். அவங்க கொண்டு வந்த ப்ராஜெக்ட் ஒழுங்கா இல்லையா? எங்கே நீங்கள் சொல்றீங்கல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கோ. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த அந்த டிபிஆர் சரியா இல்லை, பூராமே ஒரே பிழையா இருக்கு. வச்சுக்கோ, நீங்கள் சொல்கிறபடியே வச்சுக்கோ. நீங்கள் பதிலுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருப்பீங்க இல்லையா? அதான் இவங்க கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தா கிட்டத்தட்ட வந்து ஆச்சு ஒரு 15-16 மாதம் ஆச்சு. இப்போ தான் கொண்டாந்து கரெக்டாக அந்த எலெக்ஷன் டைமில் கொண்டாந்து தள்ளுறாங்க. அதை ஏன் எலெக்ஷன் டைமில் கொண்டாந்து தள்ளுறாங்கன்னா பாருங்க, திமுக வஞ்சிக்குது கோயம்புத்தூரை, அது சொல்லணும் இல்லையா? இப்போ அந்த பாயிண்ட் தானே நகர்றாங்க அவங்க. நீங்க என்ன பண்ணுங்க, பதிலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷயம் கொடுத்துருக்கும்ல, ஒரு லெட்டர் எழுதி, அதாவது அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நிராகரிக்கல, மேற்கொண்டு கேட்டிருக்கோம், இன்ஃபர்மேஷன் ரிவைஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம், அதுதானே சொல்லியிருக்கிய. எங்க சொல்லுங்க, we glad to bring, அதுல எழுதியிருக்கணும், we glad to bring metro in Coimbatore city, but the presentation you are given, the plan you are given, it's not feasible to do இது அந்த இதை வந்து பண்றதுக்கு வந்து முடியலை. அதனால என்ன பண்ணுங்க, come up with a new plan, we are ready to sign and immediately starting the work அப்படின்னு சொல்லி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காமிங்களே பார்ப்போம். ஒரு இடத்துல உங்க ஐயா கையெழுத்து போட்டிருப்பாங்க, முத்திரை போட்டிருப்பாங்கல்ல, காமிங்க, அதை எடுத்து காமிங்க. அவங்க டீட்டெயில் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க அனுப்பிச்ச ரிப்போர்ட், நீங்க அனுப்பிச்ச அந்த லெட்டரு, நாங்க இப்படி தான் சார் எழுதியிருக்கோம், திமுக பொய் சொல்லுதுன்னு சொல்றீங்கல்ல, அநியாயமா ஐயா மோடி மேல பழிய தூக்கி போடுறாங்கன்னு சொல்றீங்கல்ல. நாங்க உண்மையிலே திமுகவை நம்பலப்பா, எங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கையுமே இல்லை, வச்சுக்கோங்க. உங்களை முழுசா நம்புறோம். நீங்க அந்த திட்டத்தை நிராகரிக்கல. எங்க அதுல கொடுத்த ரிப்ளைல நீங்க ஏன் வந்து மாடர்னைஸ்டு பஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க ஏன் இந்த BRTS use பண்ணக்கூடாது, ரேபிட் டிரான்சிஸ்ட் அந்த இது யூஸ் பண்ணக்கூடாது கேட்டிருக்கீங்கல்ல. அது ஏன் அதையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை சொல்ல வேண்டியதானே? கோயம்புத்தூருக்கு பஸ்ஸே போதும், மெட்ரோவெல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் அது பெரிய சிட்டி எல்லாம் கிடையாது. இதில் வேற ஆக்ரா வந்து பயங்கரமாக சுற்றுலாத்தலமா, அதை வச்சு வந்து கேட்டாங்களாம், madurai என்ன சுடுகாடு தலமா, ஆக்ரா சுற்றுலாத்தலம்னா madurai சுடுகாடு தலமா? அங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அந்த தாஜ்மஹால் மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி வேற என்ன உனக்கு ஆக்ராவில் உட்கார்ந்து இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். madurai க்கு உள்ளே வந்தீங்கன்னா சுற்றி எவ்வளோ தூரம், madurai க்கு வந்தானா ஒரு வாரம் உட்காந்துருப்பான் ஒவ்வொருத்தனும். ஆக்ராவில் 2 நாள் மேலே உன்னால் தங்கவே முடியாது. ஏன்னா அதில் அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. madurai அப்படி கிடையாது ராஜா. இதெல்லாம் வானதி அக்காவுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை தெரிஞ்சுக்கிட்டே அப்படி பண்ணுறாங்களா? இல்லை ஓட்டு போட்ட இல்லை இதையா சொல்லுங்க, ஓட்டு போட்டா தப்பா நாங்கள் பண்ணுவோம், எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டோம். இதில் வேற அவங்க சொல்கிறாங்க கோயம்புத்தூர்காரங்க ஓட்டு போடல திமுகவுக்கு, அதனால கோயம்புத்தூர்காரங்களை வஞ்சிக்கிறதுக்காக திமுக இப்படி பண்ணியிருக்கு. அவங்க 200 அடிக்கணும்ட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த 200க்கு ரொம்ப பேக்லாக்காக இருக்கிறது coimbatore மட்டும்தான். coimbatore மட்டும் வீக்காக இருக்கிற இடத்துல விட்டமின் அவங்க ஏற்றி அதை ஊட்டச்சத்தை ஏற்றி அதை வந்து கொஞ்சம் தெம்பா வச்சுப்பாங்களா? இல்லை வீக்காக இருக்கிறது போனால் போதும், ஒரு கை போனால் பரவாயில்லன்னு சொல்லி எவனாச்சும் உட்காந்துருப்பானா? ஒரு கால் போனால் பரவாயில்லன்னு சொல்லி எவனாச்சும் உட்காந்துருப்பானா? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே எல்லாமே முக்கியம். எந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் இல்லையோ அந்த இடத்துல நம்ம சப்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் எல்லாருமே பார்ப்பேன். அதை விட்டு விட்டு வேண்டாம், இவங்க தேவையில்லை, இவங்க இல்லை. இப்போ பீகாரில் பண்ணாங்களே இந்த யாதவாஸ் வேண்டாம், முஸ்லீம்ஸ் வேண்டாம், இன்னும் சொல்ல போனால் ஓட்டர்ஸே நமக்கு வேண்டாம், நாம தான் வச்சிருக்கோமே கையில்.
அந்த மாதிரி ஏதாச்சும் திமுக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா என்ன? அடிமுட்டால் கூட அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். அதான் நீங்க கூட அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. அதை சொல்றேன், அதைத்தான் சொல்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்கா vananthi srinivasan ஒரு இடத்துக்கு போனாங்க பல பேரை பார்க்க, காலேஜ் பசங்களை. அது ஒரு ஸ்பீச். ஓகே, அக்கா வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போயிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் அக்கா உண்மையில எனக்கு அந்த பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அக்காவை எது ரொம்ப புண்படுத்திருக்குன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க கேட்குற அந்த கூட்டத்தில், உங்களுக்கு தலைவர்னா யார் தோணும்? உடனே சொன்னாங்க ஸ்டாலின். அவங்க சொன்ன முதல் வார்த்தை ஸ்டாலின், ரெண்டாவது வார்த்தை ராகுல் காந்தி, அடுத்து முத்தமிழறிஞர், அடுத்து அம்பேத்கர், அடுத்து திருமாவளவன், இப்படியே வந்தாங்க. வந்துட்டு கடைசியில் எல்லா ஆப்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க யாரையும் ரொம்ப நேரமாக நம்ம கிட்ட எதிர்பார்த்துருக்காங்களே, யாரா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை மோடி அப்படின்னாங்க. அந்த அண்ணாமலை சொல்றப்ப எல்லாம் சிரிச்சாங்க. அது அந்த இடத்துல அந்த அம்மாவே கேட்டாங்க, ஏன்டா சிரிக்கிறீங்க, இவ்வளோ பேர் சொல்றப்ப பேசாம இப்ப மட்டும் ஏன் சிரிக்கிறீங்க, அவனுக்கு ஏதோ அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், அதுக்கு ரொம்ப அழகான டெஃபினேஷன் கொடுத்தான். என்னன்னா அவரோட பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவர் எப்பேற்பட்டவர்னு பார்க்கணும், நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும், அவரை சுற்றி இருக்கிறது, அவர் செய்கிற வேலைகள் இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஆளுகளை தான் நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கணும். உண்மையில அதுக்கு அக்காவுடைய வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் வழிமொழிகிறேன் நிஜமாக. அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அதெல்லாம் செஞ்சதுனால தான் உங்களால் இங்கே வரவே முடியலை. இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதாவது பிள்ளை காலேஜ் பிள்ளைகள ஆரம்பித்து நல்லா ரிட்டையர் ஆகி உட்காந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, aged people, old age people, அவங்க வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் இங்கே ஒரு அரசியலை கனெக்ட் ஆகி தான் இருக்கிறாங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய விஷயமா நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். ஆனால் அதெல்லாம் ஃபூன்றதுக்குள்ளே போயிடும், சில நேரங்களில் போயிடும். ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்னமும் இங்கே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை தேவை என்னன்றது நல்லா தெரியும். நமக்கு யார் தரணும்னு நினைக்கிறா, நமக்கு யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறா, நம்மளை வச்சு யார் டெவலப் ஆகணும்னு நினைக்கிறாங்க, நமக்கு வர வேண்டியதை யார் யார் நமக்கு தடுக்கிறாங்க, இது அத்தனையுமே தெள்ள தெளிவாக இங்கே இருக்கிறவங்க ரொம்ப நீங்கள் ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். அதாவது 2026க்கு 2025 இப்போ நவம்பர், இப்போ ஏப்ரலுக்கு அப்புறம் வரப்போகிறது நவம்பரில் உங்களுக்கு வர முடியாதுன்னா அந்த 6 மாதம் கேப்பில் நீங்கள் என்னத்தை அப்படியே ஒட்டு மொத்தமாக எல்லா சுச்சுவேஷனையும் சேஞ்ச் பண்ணிடுவீங்க. புரிய மாட்டேங்குது. அதான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக, அதான் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த coimbatore பெல்ட்டு சார். அந்த கொங்கு பெல்ட்டை தாண்டி வேற எங்கேயும் அவங்களால வந்து தூக்கி நிப்பாட்ட முடியாது. ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் இழுத்து கொண்டாந்து எவ்வளோ தூரம் வச்சுக்க முடியும், அதை மறுபடியும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு வேற எதுக்குமே கிடையாது. coimbatore உம் போச்சுன்னா அதுக்கப்புறம் குத்தா வச்சு தான் உட்காந்துருக்கணும். பாய் கூட அவங்களுக்கு வந்து எதிரியாயிரும், படுக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு தான் அந்த இடம் இப்போ ரொம்ப சிக்கல்ல உட்காந்துருக்கு. வீக் ஆக்சுவலி இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் coimbatore வீக்காக போயிடுச்சு.
அந்த மறுபடியும் அக்கா இப்போ நிற்கிறா. இப்போ ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, கோவை வடக்கா தெற்கான்னு தெரியல, ஏதோ ஒன்று நின்று ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல மறுபடியும் அக்கா நின்று திரும்ப ஜெயிக்க முடியுமா? அந்த இடத்துல வானதி அக்காவே திரும்ப வரணும்னு திமுக நினைக்குதா என்ன? நான் தெரியாம தான். ஏன்னா இப்போ வர்ற சென்ட்ரல் ப்ராஜெக்ட், இப்போ அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ல மோஸ்ட் ஆஃப் the areas அக்காவோட ப்ராஜெக்ட்ல தான் வருது, அக்காவோட இடத்துல தான் வருது. அவங்க இது வரைக்கும் எத்தனை முறை, அதான் முதல் குரல் என்னுடைய குரலாக இருந்தது 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு, ஐ மீன் 2021 ஜெயிச்சு போனதுக்கப்புறம் ஒரு குரல், அதுக்கப்புறம் எத்தனை முறை நீங்கள் இறங்கி இதுக்காக மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ இதில் வேற கேட்குறாங்க, மக்கள்கிட்ட கேட்டாங்களா, மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட கேட்டாங்களா? நீங்கள் இது வரைக்கும் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கேட்டு தான் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் கொண்டு வந்த எல்லா திட்டமும் கொண்டு வர்ற எல்லா, இப்போ கூட ரீசெண்டாக madurai யில் விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல வந்து இதை நீ பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே போனீங்க. மக்கள் புரட்சி வந்து அதெல்லாம் மக்கள்கிட்ட கேட்டீங்களா? கேட்டுதான் உங்களால் கொண்டு வந்திருக்க முடியுமா? மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் நாங்கள் வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்த திட்டத்தில் எந்த திட்டம் மக்களை வாழ வச்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எது வாழ வச்சிருக்கு, எது உங்களை ஓஹோன்னு சொல்லி பாராட்டி இருக்காங்க? ஐயோ பாசக இதை கொண்டு வந்துச்சுப்பா, இதை நினைச்சா என்னோட தலைமுறையே வந்து பாசகவுக்கு தான் ஓட்டு போடும், அந்த அளவுக்கு எனக்கு குளிர்ந்து போச்சு. எந்த ப்ராஜெக்டும் இது வரைக்கும் நீங்கள் அப்படி எடுத்து வந்திருக்கீங்க? வயிறு எரிஞ்சு தான் பல ப்ராஜெக்டை எடுத்து வந்திருக்கேன். மீத்தேனாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், எவ்வளவோ திட்டங்கள் இது வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஒன்றாவது எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கா? இங்கே இருக்கிறவனுக்கு பாதிப்பு இல்லாமல் இருந்திருக்கா? நீங்கள்லாம் அதை பற்றி பேசலாமா? டபக்குன்னு உடனே இவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. இதுதான் இவங்க பண்ணுற அரசியல். அதான் அவங்க நினைப்பு என்னன்னா, எப்படியாச்சும் திரும்ப அட்லீஸ்ட் இந்த கோயம்புத்தூரையாவது நம்ம கையில் வச்சுக்கணும், நாம் இதை நழுவ விட்டுறக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஹோப்பு கொடுக்குற ஒரே இடம் அதுதான். அவங்களோட ஐசியூ வார்டுன்னு வைங்கல, பாஸ் அந்த என்டிஏ அலையன்ஸோட ஐசியூ வார்டு அதுதான். ஸோ அதுலையாவது எப்படியாச்சும் நம்ம வெளியில் டிஸ்சார்ஜ் நிம்மதியாக டிஸ்சார்ஜ் ஆகும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தடவை மொத்தமாக முடிச்சு விட்டு அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் நீங்கள் பண்ணுறது தான், வேறு எதுவும் இல்லை. எப்படியாச்சும் இந்த பழைய தூக்கி திமுக மேலே போடலான்னு பார்த்தாங்க. திமுக உஷாராகி இவங்க செஞ்ச எல்லா பித்தலாட்டத்தையும் பிரிண்ட் போட்டு காமிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கோயம்புத்தூர்காரங்க உங்களை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க. பார்க்கத்தானே போகிறோம். நன்றி.